இந்த திருக்குறளில் இரண்டு இடத்துல எனல் என்ற வார்த்தை வந்திருக்கிறது, சீர் வந்திருக்கிறது. பயனில் சொல் பாராட்டுவானை மகன் எனல் மக்கட் பதடி எனல். பயனில்லாத சொற்களை யாரெல்லாம் பேசுகிறார்களோ அவர்களை மகன் என்று சொல்லாதே, அதாவது மனிதன் என்று சொல்லாதே. மக்கட் பதடி எனல், மக்கட் கூட்டத்திலே அவர் ஒரு பதர், ஒன்றுத்துக்கும் உதவாத என்று சொல்லு என்று சொல்லுகிறார். இந்த இடத்துல முதல் எனலுக்கு சொல்லாதே அப்படின்னு எதிர்மறை பொருளையும், இறுதி எனலுக்கு ஏழாவது சீரில் உள்ள எனலுக்கு சொல் என்கிற, அது சொல், சொல் அப்படின்னா கூறு அப்படின்னு அர்த்தம், கூறு அப்படின்னு அர்த்தம். அப்போது முதல் எனலுக்கு சொல்லாதே என்ற எதிர்மறை பொருளையும் எதிர்மறையையும், இறுதி சீரில் இருக்கக்கூடிய எனலுக்கு சொல் என்று உடன்பாட்டு கூற்றையும் ஒரே திருக்குறளில் சொல்வது என்பது பாராட்டுக்குரியது. அதை வியப்பிற்கு ஆழ்த்ததாக இருக்கிறது என்று நாம் புரிந்து கொள்ள முடிகிறது. நன்றி, வணக்கம்.